பறவாதியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
நல்ல படம், திறமையான எடுத்திருக்கிறார். அவர் தயாரிப்பாளருக்கு நன்றி. திறம்பட எடுத்திருக்கின்றார். மேன்மேலும் அவர் வளரும் என்று.
நன்றி, நன்றி, நன்றி.
தரமான படைப்பு, பெருமைப்பட வைக்கிற ஒரு படைப்பு. இது போன்ற படைப்புகளை மேலும் மேலும் எதிர்பார்க்கிறோம். இப்படி நல்ல பெருந்திரளாக மக்கள் வந்து நல்ல ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றி.
சொல்லு சொல்லு, வீடியோ பண்றேன்.
Est-ce que t'as regardé Paravadi? Ça te plaît, Paravadi? என்ன பிடிச்சது உங்களுக்கு அதுல? என்ன பிடிக்கல? இலங்கையில என்ன கஷ்டம் எல்லாம் படுகினம்னு பாத்தீங்களா? கஷ்டப்பட்டு உங்களோட அம்மா அப்பா எல்லாம் இங்க எவ்வளவு சந்தோஷமா உங்களை வச்சிருக்கணும்னு புரிஞ்சு கொண்டிருக்கீங்களா? ஓகே, நன்றி அம்மா.
அஜந்தன் மாமா நல்லா நடிச்சாங்க.
நடிச்சவரா? ஓகே.
இந்த கதை நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா நடிச்சாங்க.
ஓகே, கெட்டிக்கார். நன்றி அம்மா, நன்றி. பறவாதி என்ன சொல்லுச்சு?
அருமையாக இருக்குது. இப்படியான ஒரு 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 நேச்சுரலான படங்கள் எடுத்தால் தான் எங்களை லைஃப்பில் வேறு வழியே இருக்கும். இல்லாட்டி சும்மா நாங்கள் போய் ஒரு வேற ஒரு வித்தியாசமான படத்தை எடுக்கிறோம்னு போட்டு டான்ஸை போட்டு சட்டை போட்டு ஒரு காட்சி அமைப்பை என்ன கொடுத்தா தான், அது ஒரு நேச்சுரலாக கொடுத்தா தான் அது அந்த படம் ஒரு மலையாள படம் இவ்வளோ காலம் ஓடுறதுக்கு காரணம் என்ன, அது
இயல்பான நடிப்பு, இயல்பான கதை.
அப்படி அப்படியே கொடுக்குறாங்க. அது சந்தோஷமா இருக்கு பார்க்குறதுக்கு. அஜந்தனுக்கு எங்களை வாழ்த்துக்களா.
நன்றி, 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 நன்றி.